Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி லேசி டேசிங்கிற ஸ்டிச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஜர்தோசி உள்ள விடுற மாதிரி ஊசி எடுத்துக்கோங்க, நூல் எடுத்துக்கோங்க, நூலுக்கு கீழே முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஜர்தோசி எப்போது மாதிரி இழுத்துக்கோங்க. இப்போ இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. நான் லேசி டேசிலே 3 விதமான ஜர்தோசியில் ஃப்ளவர் மாதிரி போட போகிறேன். நான் ஜர்தோசியில் 2 கலர்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒன்று கோல்டு, ஒன்று பிங்க்கு. ரெண்டுலேயுமே அந்த மாதிரி சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. ஒன்று பெரிய சைஸும் இன்னொன்று சின்ன சைஸும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பென்சிலால் ஒரு வீல் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ ஊசி துணி கீழே விட்டு துணிக்கு மேலே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் 3 mm பீடோ 4 mm பீடோ ஏதோ ஒரு பீடோ எடுத்துகிட்டு நடுவில் நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு சக்கரை மாதிரி வரைஞ்சோம்னா அதை நடுவில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நடுவில் இப்படி தான் போடணும்லாம் இல்லை, நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் நாட்டு இல்லைனா ஸ்டோன் மாதிரிலாம் பண்ணலாம். சக்கரி வச்சு ஸ்டோன் மாதிரிலாம் வச்சு அதை சுற்றி நீங்கள் லேசி டேசி பண்ணலாம். ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஊசியை துணி கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜர்தோசி எடுத்துக்கோங்க. பெரியசாக நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம், அந்த ஜர்தோசி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் ஜர்தோசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம ஊசி எடுத்தோம்னா அது பக்கத்துலேயே நீங்கள் இந்த ஜர்தோசியை அதில் குத்துங்க. கீழே மெதுவாக அப்படியே இழுத்தனா அந்த இது அழகாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளவர் மாதிரி அழகாக வந்து நிற்கும். இப்போ வந்துட்டு அந்த ஜர்தோசி வந்துட்டு கரெக்டாக நிற்கணும். அதனால் அந்த ஜர்தோசி மேலே கீழேருந்து துணி கீழேருந்து எடுத்து அதுக்கு மேலே வந்துட்டு இப்போ நூலை எடுத்து கீழே அது கீழே அதுக்கேற்ற மாதிரி கீழே குத்திக்கோங்க. அது அப்படியே ஸ்டிப்பாக நின்றுக்கிடும். அதே மாதிரி நம்ம சுற்றியும் நம்ம இந்த மாதிரி லேசி டேசி பண்ண போகிறோம். இதுதான் டைப் 1. அதே மாதிரி தான் சுற்றியுமே பண்ண போகிறோம். சைஸ் வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக அந்த ஃப்ளவர்ஸ் வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
கீழேருந்து ஊசி எடுத்து ஒரு ஜர்தோசி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நீளமான ஜர்தோசி எடுத்து இந்த மாதிரி வச்சு அந்த ஊசியை அந்த ஃப்ளவருக்கு மேலே இருந்து எடுத்து குத்தணும். அதே மாதிரி தான் சுற்றியும் இருக்குது. நம்ம இதில் ஃப்ளவர்ஸ் வந்துட்டு 7 பூ போடலாம். இது சின்னதாக கட் பண்ணி கூட நம்ம போடலாம். சின்னதாக கட் பண்ணோன்னா அது 7 8 கிட்ட வரும். அதுக்கேற்ற மாதிரி போடலாம். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே மாதிரி ஒரு வீல் மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னா, அதே மாதிரி ஒரு 3 mm இல்லை 4 mm ஏதோ ஒரு பீடு எடுத்து நடுவில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் கூட சின்ன ஜர்தோசி நம்ம கட் பண்ணியிருப்போம், அதை இதில் யூஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. பாருங்கள், அதே மாதிரி கீழேருந்து நம்ம கீழேருந்து நூல் எடுத்து ஜர்தோசியை அதே மாதிரி எடுத்து அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அந்த ஃப்ளவருக்கு மேலே எடுத்து கீழே அதே மாதிரி குத்தணும். குத்திட்டு இப்போ ஒரு ஜர்தோசி சின்னதாக நம்ம கட் பண்ணணும்னு சொன்னோம்ல, அதை நான் பிங்க் கலர் கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணுங்கள். இல்லைன்னா அதே கலர்லேயே கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ஆரி ப்ளவுஸில் அதுக்கேற்ற மாதிரியே நம்ம இப்போ வந்துட்டு ஜர்தோசி போடணும். இதே மாதிரி நீங்களும் போடுங்க. நான் பிங்க் கலர் ஜர்தோசி எடுத்தேன்ல, அதை வந்துட்டு அந்த ஃப்ளவருக்கு நடுவில் கீழே இருந்து ஊசி எடுத்து அந்த இதை அப்படியே மேலே அதுக்கேற்ற மாதிரி குத்தணும். சின்னதாக கட் பண்ணணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு இது சொன்னேன். சின்னதாக கட் பண்ணால் கூட அழகாக இருக்கணும். சின்னதாக கட் பண்ணலாம், அதுக்காண்டி ரொம்ப சின்னதாக கட் பண்ணால் நல்லா இருக்காது, வேறு அது வந்துட்டு வராது. ஸோ நீங்களும் சின்னதானா கொஞ்சம் சின்னது போடலாம், பார்க்க அழகாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஜர்தோசி கொஞ்சம் ஒரு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த ஸ்டிச்சு ஒழுங்காக வரமாட்டேங்குது. அடுத்த ஸ்டிச்சு கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு வேளை டவுட் இருந்தால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ எடுத்தல அந்த ஜர்தோசி தான் கொஞ்சம் ஒரு மாதிரி சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் இந்த பூ வந்துட்டு கொஞ்சம் சொதப்பிருச்சு. இந்த பூ இன்னொரு தடவை போட சொன்னால் கூட நான் இன்னொரு வாட்டி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணனா கண்டிப்பாக இன்னொரு வாட்டி கூட நான் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ்லலாம் போட்டோன்னா அந்த ஃப்ளவர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்போ அதே மாதிரி ஒரு வீல் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் இதுக்கு வந்துட்டு நான் கோல்டு கலர் பீடை யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இது வந்துட்டு ஜர்தோசி வந்துட்டு பிங்க் கலர் நான் யூஸ் பண்ணதுனால கோல்டு கலர் பீடை எடுத்துக்கிற போகிறேன். இப்போ ஊசியை கீழேருந்து மேலே எடுத்துக்கோங்க. பிங்க் கலர் ஜர்தோசி தான் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு அதை அதே மாதிரி தான் அந்த ஜர்தோசி மேலேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையானது வந்துட்டு ஜர்தோசி நடுவில் நம்ம ஸ்டிச் பண்ணோம்ல, அதில் பிங்க் கலர் போட்டோம்ல, அது மாதிரி நடுவில் இதுக்கு வந்துட்டு ஜர்தோசி, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு, அதுக்கப்புறம் சமிக்கி, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எதுக்கு இதுக்கு கோல்டு யூஸ் பண்ணேன்னா அந்த பிங்க் கலருக்கு கொஞ்சம் அழகாக காமிக்கும், அதனால் அந்த கோல்டு எடுத்துக்கிட்டேன். இந்த இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, அதாவது ஒரு நீங்கள் வந்துட்டு இந்த மயில் வரைஞ்சிங்கன்னா அதோட ரெக்கைக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். அது வந்துட்டு ஃபுல்லாக இல்லை, அந்த ஆஃப் சைடு மட்டும் அந்த பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மயிலுக்கு இதை வந்துட்டு யூஸ் பண்ணால் அழகாக இருக்கும். நீங்கள் இனி அந்த மாதிரி மயிலுக்கு வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு வெறும் பீடை நம்ம சேர்க்குறோமா, அதே மாதிரி பீடை சேர்க்காம அந்த ஜர்தோசியும் சமிக்கியும் கூட வச்சு சேர்த்து இருக்குது. அது கூட நான் ஒரு வீடியோ போடுறேன். இதுலேயே நிறையா ஸ்டிச்சஸ் இருக்குது, அழகழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் போட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு அந்த ஃப்ளவரு. இந்த ஃப்ளவரை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு எண்ணாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.